ஆகாஷ்வாணி. மாநில செய்திப் பிரிவு வழங்கும் செய்திச்சுடர்.
இன்றைய செய்திச்சுடர் நிகழ்ச்சியில் உலக நீரிழிவு தினத்தையொட்டி மருத்துவர் ஹேமலதா கணேசன் அவர்கள் பங்கேற்கும் கலந்துரையாடலின் இரண்டாவது பகுதி இடம்பெறுகிறது. உலக அளவில் சுமார் 830 மில்லியன் மக்கள் நீரிழிவு நோயால் பாதிக்கப்பட்டிருப்பதாக உலக சுகாதார அமைப்பின் ஆய்வுகள் தெரிவிக்கின்றன. குறிப்பாக இந்திய அளவில் 100 மில்லியன் மக்கள், அதாவது சுமார் 10 கோடி பேரும், தமிழக அளவில் மொத்த மக்கள் தொகையில் சுமார் 17% பேரும் இந்த பாதிப்புக்கு ஆளாகி இருப்பதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. இதற்கு என்ன காரணம் டாக்டர்?
நிறைய டயபெட்டிக் வந்ததுக்கு காரணம் வந்து இப்போ நல்ல ஸ்க்ரீனிங்.
ஸ்க்ரீனிங் பண்ணதுனால இது
தெரியுது. இப்போ நம்ம ஸ்க்ரீனிங் பண்ணுறனால தான் நமக்கு தெரிய வந்தது. இப்போ சின்ன, அதாவது ஒரு 25 22 இயர்ஸ்க்கு மேலே, 20 வயசுக்கு மேலே இருக்கவங்களையும் நம்ம ஸ்க்ரீன் பண்ணிடணும். அப்போ தான் நமக்கு தெரியும். ஏன்னா we can identify either அவங்களுக்கு ஜெனட்டிக்காக கஞ்சன இதுவாக வருதா, டயபெட்டிஸ் வருதா, இல்லை வேறு ஃபார்ம் ஆஃப் டயபெட்டிஸ். இப்போ மோஸ்ட் ஆஃப் the children தேவையில்லாமவே mental ஸ்ட்ரெஸ்க்கு எக்ஸ்போஸ் ஆகியிருக்காங்க. அந்த மாதிரியான வரதுனால இப்போ வருமுன் காப்போம்னு ஆரம்ப நிலையிலேயே அவங்களெல்லாம் நம்ம பிடிச்சிட்டோம்னா அவங்க வந்து பின்னாடி அவங்களோட ஃப்யூச்சர் பாதிக்காது. இந்த complication of diabetes can be prevented. அந்த கிட்னி இப்போல்லாம் பார்த்தீங்கன்னா டயாலிசிஸ், கிட்னி டேமேஜ் அந்த அளவுக்கு போகுது, இல்லை ஆம்புடேஷன், கால் எடுக்கிற அளவுக்கு போகுது. அந்த மாதிரி போகாமல் நம்ம தடுக்கலாம். அதனால இந்த ஸ்க்ரீனிங்னால தானே சார் நம்மளால் இவ்வளோ கண்டுபிடிக்க முடிஞ்சது. ஸோ thanks to screening தான் சொல்லணும் நம்ம. ஏன்னா அந்த ஸ்க்ரீனிங் ப்ரொசீஜர் வந்து இப்போ எல்லாத்துக்கும் ஆயிடுது. கர்ப்பிணிகள் மட்டுமல்லாமல் பொதுமக்களுக்கும் அந்த screening procedure is going on. அதனால நம்ம கண்டுபிடிச்சிட்டோம்.
பர்டிகுலராக தமிழ்நாட்டிலன்னு பார்த்தோம்னா கிட்டத்தட்ட 17% பாப்புலேஷனுக்கு வந்து டயபெட்டிக் இருக்கிறதா சொல்கிறாங்க.
ஆமாம் சார்.
இது குறைவான அளவா இல்லை அதிக அளவா டாக்டர்?
இது வந்து
வேர்ல்டு கம்பேரிங் டு வேர்ல்டு இது
கொஞ்சம் இன்க்ரீஸாக தான் சார் இருக்குது ஆக்சுவலி. ஆமாம், இருக்குது, கொஞ்சம் இன்க்ரீஸ் ட்ரெண்டு தான் இருக்குது. But that can be manageable. அப்போ வந்து இப்போ மேனேஜபிள் ஆயிடுச்சு. Diabetes is manageable. இப்போ நம்ம ஸ்க்ரீனிங் ப்ரொசீஜர், இப்போ கவர்மெண்ட்லேயும் நமக்கு ஸ்க்ரீனிங் ப்ரொசீஜர் டோர் டு டோர்லாம் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. ஸோ அதில் வந்து நம்ம நிறைய டயக்னோஸ் பண்ணி டயபெட்டிக்கு வந்து நம்ம அரசாங்கம் வந்து மாத்திரை மருந்துகள்லாம் கொடுக்க ஆரம்பிச்சிட்டாங்க. ஸோ டோர் டு டோர் கொடுக்கறதுனால அவங்க வந்து நிறைய பேர் டயபெட்டிக் டயக்னோஸ் பண்ணிட்டா கூட போய் ஹாஸ்பிட்டலில் போய் மாத்திரை வாங்குறதுக்கு அந்த மாதிரியெல்லாம் சிரமப்படுறாங்க. ஆனால் இப்போ டோர் டு டோர் சர்வீஸில் வந்து தேடி வீடு தேடி வந்து மருத்துவம்ன்ற மாதிரி அதில் வந்து டயபெட்டிக்கும் கொடுக்குறாங்க, ஹைப்பர் டென்ஷனுக்கும் கொடுக்குறாங்க.
போய் தேடி
ஸோ அந்த ஃபேட்டல் டிசீஸ்க்கு ஒரு ப்ரிவென்ஷன் மாதிரி அதை கொடுக்குறோம். ஏன்னா டயபெட்டிஸும் ஹைப்பர் டென்ஷனும் ட்வின்ஸ் மாதிரி. அதனால் அவங்க ரெண்டு பேரையும் நம்ம வந்து தட்டி வச்சாதான் நல்லபடியாக நம்ம இது பண்ண முடியும். பப்ளிக்குக்கு ஒரு நல்ல ஹெல்த் கிடைக்கும்ன்றது என்னோட இது.
இப்போ இந்த டயபெட்டிக் பாதிக்கப்பட்டவங்க கண்டிப்பாக இன்சுலின் எடுத்துக்கணுமா அல்லது நார்மல் இதிலே இது பண்ணிடலாமா?
இல்லை சார், இன்சுலின் எடுக்கணுன்றது அவசியம் கிடையாது.
அது எந்த லெவலுக்கு வந்து அந்த இன்சுலின் போடணும்?
அதாவது அந்த HbA1cன்னு ஒன்று சொல்லுவாங்க சார். அது வந்து 8, 9, 10, 11, 12 அந்த மாதிரி.
அவங்க
அது மட்டும் இல்லை, இந்த மெடிக்கல் ட்ரக்ஸ் கொடுக்குறோம் இல்லையா, அதில் வந்து ட்ரக்ஸு கொடுத்துட்டு நம்ம பீரியாடிக்கலாக மந்த்லி ஒன்ஸ் அவங்களோட கட்டுப்பாடு எப்படி இருக்குன்னு பார்ப்போம். அந்த கட்டுப்பாடு வந்து சரியாக இல்லை, முறையான, அதாவது மாத்திரைகள் கொடுத்து அவங்களுக்கு முறையாக சுகர் வந்து கண்ட்ரோலில் இல்லைன்றதை வந்து நம்ம இந்த HbA1c, அதாவது 3 மாற்றத்துக்குரிய அந்த டெஸ்ட்டு மூலம் நம்ம கண்டுபிடிச்சிக்கிறோம்.
3 மாதத்துக்கு ஒரு
சப்போஸ் HbA1c வந்து 8 point 9 with the drugs 8, 9, 10 அந்த மாதிரிலாம் போச்சுன்னா அவங்களோட சுகரை கட்டுப்படுத்துறதுக்கு நம்ம இன்சுலின் சப்ளிமெண்டேஷன் கொடுக்க வேண்டிய அவசியம் ஏற்படுது.
okay,
ருட்டீனாக இன்சுலின் கொடுக்கணுன்றது அவசியம் இல்லை.
அவசியம் இல்லை. ஆரோக்கியமான உடலுக்கு உடற்பயிற்சி அவசியம் என்பதை வலியுறுத்தும் வகையில் மத்திய அரசு பல்வேறு முன்முயற்சிகளை மேற்கொண்டுள்ளது. அந்த வகையில் மத்திய இளைஞர் நலன் மற்றும் விளையாட்டுத்துறை அமைச்சர் திரு மன்சுக் மாண்டவியா ஞாயிறு தோறும் சைக்கிள் பயணம் என்ற சிறப்பு இயக்கத்தை முன்னெடுத்துள்ளார். நாடு முழுவதும் இதற்கு நல்ல ஆதரவு கிடைத்து வருகிறது. இது தவிர மாணவர்கள், இளைஞர்களிடையே விளையாட்டு ஆர்வத்தை ஏற்படுத்தவும் பல்வேறு சிறப்பு திட்டங்கள் செயல்படுத்தப்பட்டு வருகிறது. இதுபோன்ற உடற்பயிற்சியின் பலன்கள் குறித்து சற்று விளக்கமாக சொல்ல முடியுமா டாக்டர்?
பொதுவான இந்த மக்களுக்கு சொல்கிற அட்வைஸ் என்னென்னா, சரியான நேரத்தில் சாப்பிடுங்க, சரியான நேரத்தில் தூங்குங்க, ஃபிசிக்கல் ஆக்டிவிட்டீஸ் வச்சுக்கோங்க, பீரியாடிக்கலாக எக்ஸசைஸ் பண்ணணும். நம்ம லேடிஸாக இருந்தாலும் ஜென்ஸாக இருந்தாலும் யாரும் டைம் இல்லை அந்த மாதிரிலாம் எந்த இதுவுமே சொல்லக்கூடாது. ஹெல்த்துக்கு ப்ரியாரிட்டைஸ் பண்ணணும், இம்பார்ட்டன்ஸ் கொடுத்து நம்ம ஹெல்த்தியாக இருக்கணும்னா நல்ல பேலன்ஸ் டயட்டை சாப்பிட்டு வாக்கிங் போன்ற எக்ஸசைஸ், வாக்கிங் மட்டும் இல்லை, ஜாகிங், ஸ்விம்மிங், சைக்கிளிங், நம்மளால் என்ன முடிஞ்சும். இப்போ கிராமத்தில் வந்து ஸ்விம்மிங்கும் பண்ணலாம், சைக்கிளிங் பண்ணலாம், அர்பனில் வந்து நம்ம வந்து ஜாகிங் பண்ணலாம், எல்லாமே பண்ணலாம், ஜிம்மு போகலாம், என்ன. ஸோ நம்ம வந்து எல்லாருமே வந்து ஃபிசிக்கல் ஆக்டிவிட்டி இருக்கணுன்றது என்னோட sincere advice. Plus dietary advice also. நம்ம மட்டும் இல்லாமல் நம்மளோட குழந்தைகளுக்கும் அவங்களுக்கும் நல்ல ஃபிசிக்கல் ஆக்டிவிட்டி என்கரேஜ் பண்ணணும். இப்போ இருக்க அந்த மொபைல், அந்த கேட்ஜெட்ஸ் எல்லாம் அவாய்ட் பண்ண சொல்லிவிட்டு அவங்களுக்கு நல்ல ஸ்போர்ட்ஸ் ஆக்டிவிட்டியில் அவங்கள இன்வால்வ் பண்ணணும். பர்டிகுலர்லி டியூரிங் their holidays அவங்கள வந்து நம்ம என்கேஜ் பண்ணி ஏதாவது activities, physical sports activities, particularly games and sports ஆக்டிவிட்டீஸில் encourage பண்ணோம்னா இந்த வரும் சந்ததியருக்கு நம்ம இந்த டயபெட்டிஸ்ன்ற ஒரு ஃபேட்டல் டிசீஸை கொடுக்காம இருக்க முடியுன்றது என்னுடைய கருத்து. எக்ஸசைஸ் அப்படின்னா ஜிம்மில் போய் தான் எக்ஸசைஸ் எடுத்துக்கணும் இல்லை, நார்மலாக aerobic exercise like walking, swimming, jogging, dancing இதெல்லாமே நல்லா பண்ணலாம்.
Cycling,
சைக்கிளிங் இது எல்லாமே நம்ம 30 minutes per day பண்ணோம்னா ரொம்ப நல்லாயிருக்கும்.
not only walking.
Yes, not only walking, dancing எல்லாமே நம்ம பண்ணணும். அதை தவிர நம்ம இந்த புஷ்அப்ஸு, யோகா இதெல்லாமும் பண்ணலாம். ஸ்ட்ரென்தனிங், மசில் ஸ்ட்ரென்தனிங் எக்ஸசைஸ், அதெல்லாம் அந்த கொஞ்சம் எனர்ஜியெல்லாம் நம்ம நல்லா யூட்டிலைஸ் பண்ணோம்னா இந்த மாதிரியான எக்ஸசைஸும் நமக்கு பயன்படுத்தலாம்.
யோகா எந்த அளவுக்கு நமக்கு வந்து சர்க்கரை நோய் கட்டுப்படுத்துறதுல உதவும் டாக்டர்?
யோகா வந்து மென்டல் ஸ்ட்ரெஸ்ஸை குறைக்கும் இன்டைரக்டாக.
மென்டல் ஆட்டோமேட்டிக்காக
ஆமாம், மென்டல் ஸ்ட்ரெஸ் போகும்போது நமக்கு அந்த இன்சுலினோட இது வந்து பாடலாக இருக்கும், நார்மலாக இருக்கும்.
இன்சுலின் நார்மலாக இருக்கும்.
இன்டைரக்டாக அவங்க மென்டல் ஸ்ட்ரெஸ் ஃப்ரீ ஆகிறதுனால, அவங்களோட மைண்டு கண்ட்ரோலாக இருக்கிறதுனால இன்சுலின் சுரப்பி நல்லா வேலை செய்யும்.
ஓகே. இன்சுலின் சுரப்புக்கும் மென்டல் இதுக்கும் கனெக்ஷன் உண்டு.
Yes, mental stress, physical stress எல்லாமே கவுண்ட்ஸ் ஃபார் டயபெட்டிஸ்.
ஓகே.
இந்த நாளை இதை நான் கொஞ்சம் அறிவுறுத்தி சொல்கிறேன்.
ஓகே. இப்போ நம்ம இந்த நீரிழிவு, அதாவது சர்க்கரை பாதிப்பை கட்டுப்படுத்துறதுக்கு என்ன உணவு சாப்பிடலாம், என்ன உணவு சாப்பிடக்கூடாது அப்படிங்கிறது சொல்ல முடியுமா டாக்டர்?
ஆமாம் சார். இப்போ ஃபுட்டு அப்படின்னு எடுத்துக்கிட்டோம்னா நான் ஸ்டார்ச்சி ஃபுட்டு எடுத்துக்கணும். அதாவது ஹை கார்போஹைட்ரேட் ரிச் ஃபுட்டெல்லாம் சாப்பிடக்கூடாது. ரைஸு, இட்லி அந்த மாதிரி நிறைய அதெல்லாம் கார்போஹைட்ரேட் ரிச் ஃபுட்ஸ் அவாய்ட் பண்ணணும். ஹை ஃபைபர் டயட் சாப்பிட்லாம். ஃபார் எக்ஸாம்பிள் ஃப்ரூட்ஸ் எடுத்துக்கோங்க. ஃப்ரூட்ஸில் என்னென்ன சாப்பிட்லாம் அப்படின்னா ஆப்பிள் சாப்பிட்லாம். அதுக்கப்புறம் வந்து பப்பாயா சாப்பிடலாம். ஆப்பிள், பப்பாயா, கொய்யா இதெல்லாம் நல்ல ஹெல்த்தி ஃபுட்டு. இது ஈஸியாக நமக்கு கிடைக்கும். இதை சாப்பிடலாம். அதே மாதிரி ஃப்ரூட்ஸ்லேயே பார்த்தீங்கன்னா நம்ம வந்து அவாய்ட் பண்ண வேண்டிய ஃப்ரூட்ஸ் இருக்குது. என்னென்ன ஃப்ரூட்ஸ் அவாய்ட் பண்ணணும் அப்படின்னா பைனாப்பிள் சாப்பிடக்கூடாது, கிரேப்ஸு, அப்புறம் பனானாஸ். எல்லாருக்குமே பனானாஸ் பிடிக்கும், ருட்டீனாக சாப்பிடுவாங்க. பட் பனானாஸ் கூட நம்ம அவாய்ட் பண்ணணும்.
அதான்.
செரி ஃப்ரூட்ஸு, அப்புறம் ட்ரை ஃப்ரூட்ஸு, மேங்கோஸ்.
மேங்கோ.
ஏன் இந்த ஃப்ரூட்ஸ் எல்லாம் நம்ம சாப்பிடக்கூடாது அப்படி சொல்கிறோம்னா because high glycaemic index. அதனால் என்ன ஆகும்னா இது வந்து ரத்தத்தில் உள்ள சுகர் அளவை அதிகப்படுத்தி நமக்கு பாதிப்பை விளைவிக்கும். அதனால் இந்த ஃப்ரூட்ஸ்லாம் அவாய்ட் பண்ணிவிட்டு apple one day per apple. So apple வந்து சாப்பிட்டோம்னா ரொம்ப நல்லது. பப்பாயா கண்களுக்கும் நல்லது, ஜென்ரலாகவும் நல்லது. கொய்யா இதெல்லாம் நம்ம சாப்பிட்டு இது பண்ணிக்கலாம்.
இந்த பேரிச்சம்பழம் வந்து சாப்பிடலாமா டாக்டர்?
ஸோ பேரிச்சம்பழம் வந்து ஆக்சுவலி it contains sugar, iron ரிச்ன்னு சொல்லுவாங்க.
ஏன்னா ஓ சுகர். ஏன்னா இரும்பு சத்துக்கு வந்து சிலர் வந்து இப்போ சாப்பிட சொல்கிறாங்க.
கரெக்ட், அயன் ரிச் ஃபுட்டு தான். பட் ஆனால் வந்து நிறைய சாப்பிடக்கூடாது. ஆக்சுவலி டயபெட்டிக்ஸ் பேரிச்சம்பழம் சாப்பிட்றது அவாய்ட் பண்ணணும்.
அவாய்ட் பண்ணணும். ஓகே.
ஸோ ஃப்ரூட்ஸை பற்றி நம்ம டிஸ்கஸ் பண்ணிட்டோம்.
வேறு காய்கறிகள் அந்த மாதிரி என்ன இல்லை?
காய்கறிகள் எடுத்திங்கன்னா கேபேஜு, காலிஃப்ளவர், ப்ரொக்கோலி, அப்புறம் வந்து பீன்ஸு, இந்த கோவக்காய், அவரைக்காய், பீன்ஸு, முருங்கைக்காய், பாவக்காய் இதெல்லாம் நல்லா எளிதால் நமக்கு கிடைக்கக்கூடிய
அவரைக்காய், பாவக்காய். பொதுவாக மண்ணுக்கு அடியில் விளையிற காய்கள் சர்க்கரை பாதிப்பை அதிகரிக்கும் என்று சொல்லப்படுகிறது. அதே வேளையில் வெள்ளைப்பூண்டு, வெங்காயம், பனங்கிழங்கு போன்றவை உடலுக்கு நல்லதுன்னு சொல்கிறாங்க. இதில் எந்த மாதிரியான கிழங்குகள் உடலுக்கு நல்லது, எது பாதிப்பை அதிகரிக்க செய்யும்னு விளக்க முடியுமா?
பூமியிலேருந்து விளையிற கிழங்குகள், ஃபார் எக்ஸாம்பிள் பொட்டேட்டோஸு அதெல்லாம் சாப்பிடக்கூடாது. இன்னும் ஆமாம், சாப்பிடக்கூடாது.
சாப்பிடக்கூடாது.
பூசணிக்காய், நீர்க்காய்கள்லாம் நம்ம சாப்பிடலாம்.
சக்கரவள்ளி கிழங்கு வந்து உடம்புக்கு நல்லதுன்னு சொல்கிறாங்களே,
சக்கரவள்ளிங்க நல்லது, but once in a while நீங்கள் சாப்பிடலாம்.
எப்போ அது?
சக்கரவள்ளி கிழங்கு சாப்பிடலாம். அப்புறம் வந்து மரவள்ளி கிழங்கு சாப்பிடலாம், கார்ன் சாப்பிடலாம்.
மரவள்ளி கிழங்கு
மரவள்ளி கிழங்கு கூட கொஞ்சம் சுகர் கண்டென்ட் இருக்குது.
உண்டு. ஓகே,
சக்கரவள்ளி கிழங்குலேயும் இருக்குது, பட் ஒன்ஸ் இன் while எடுத்துக்கலாம்.
சரி டாக்டர்.
அதனால எந்த தவறும் கிடையாது. ஸோ நம்ம ஃப்ரூட்ஸு, வெஜிடபிள்ஸில் இதை நம்ம சாப்பிடணும். ப்ளஸ் க்ரீன் லீஃபி வெஜிடபிள்ஸு, அதை தான் நான் சொன்ன மாதிரி கேபேஜ், காலிஃப்ளவர், ப்ரோக்கோலி அதெல்லாம் ஜூஸ் போட்டு கீரை வகைகளும் நல்லா சாப்பிட்டோம்னா ஒரு ஹெல்த்தியான டயட் கிடைக்கும் நமக்கு.
அதான். வேறு இந்த ஃப்ரோசன் ஃபுட்டு அந்த மாதிரி இதனால என்ன பாதிப்பு ஏற்படும் டாக்டர்?
ஆமாம் சார். இந்த நம்ம பார்த்திங்கன்னா இப்போ டெவலப்டு சிட்டிஸ்லலாம் நம்ம என்ன பண்ணுறாங்கன்னா எல்லாருமே குக் பண்ணுற டைம் இல்லை, எல்லாத்தையும் ஸ்டோர் பண்ணி வச்சுக்கிறோம். ப்ராசஸ்டு ஃபுட்டாக இருக்குது, கேண்டு ஃபுட்டாக இருக்குது, டின்டு ஃபுட்டாக இருக்குது. இதெல்லாம் வந்து கிளைசிமிக் இண்டெக்ஸை வந்து இன்க்ரீஸ் பண்ணுது. அதனால் எப்பயுமே நம்ம வந்து ஃப்ரெஷ்ஷாக சாப்பிட்றது என்றைக்குமே நல்லதுன்றது முக்கியம் டயபெட்டிஸ் கண்ட்ரோலுக்கு.
இந்த ஒரு நாட்டிலேயே அல்லது நம்மளுடைய இந்தியாவில் கூட வளர்ச்சியடைந்த பகுதிகளில் வந்து சுகர் பாதிப்பு அதிகம் இருக்குது. வளர்ச்சி குறைவான பகுதிகளில், குறிப்பாக மலைப்பகுதி, தொலைதூர கிராமங்களில் வந்து சர்க்கரை நோய் பாதிப்புங்கிறது கம்மியாக இருக்குது. இது எதனால டாக்டர்?
ஆமாம் சார், நீங்கள் சொல்கிறது கரெக்டானது. வளர்ச்சி அடைந்த அப்படின்றது சிட்டிஸ் நம்ம எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா அவங்கவுங்க பார்த்தீங்கன்னா நடைப்பயணம் கம்மி. நீங்கள் டெவலப்பிங்கில் எடுத்துக்கிட்டிங்கன்னா அவங்க வந்து நடைப்பயணம் ஜாஸ்தி. அவங்க எல்லாத்துக்குமே வாக்கிங், சைக்கிளிங் அந்த மாதிரி தான் யூஸ் பண்ணுறாங்க. இந்த பக்கம் ஃபஸ்ட்டு டெவலப்டு எடுத்துக்கலாம். டெவலப்டு எடுத்துகிட்ட பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு ஒரு மொனாட்டனஸ் ஆக்டிவிட்டி. ஈவினிங் பார்த்தீங்கன்னா அவங்க அப்படியே அதான் ஈவன் அவங்களோட ஒரு டீனாக போயிட்டே இருப்பாங்க.
காலையில் எழுந்திரிச்சா ஆஃபீஸ் ஸ்கூலுக்கு போகிறது, சாயந்தரம் திரும்பி வர்றது,
அப்படியே போயிட்டே ஸ்ட்ரெஸ்ஃபுல்லாக இருப்பாங்க.
எந்திரமயமான வாழ்க்கை.
இயந்திரமான வாழ்க்கை. ரெஸ்ட் எடுக்கிறது இல்லை, அடிக்கொட்டா ஸ்லீப்பு கிடையாது. மெயினாக அவங்களுக்கு லேட் நைட் ஸ்லீப்பு. மெயினாக வந்து டைம்லி ஃபுட்டு எடுக்கிறது இல்லை. அது ரொம்ப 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 இம்பார்ட்டன்ட். ஆக்சுவலாக ப்ராக்டிக்கலி ஸ்பீக்கிங் பிரேக்ஃபாஸ்ட் பார்த்தீங்கன்னா 7 to 8 எடுத்துடணும். லஞ்சு வந்து 12 to 1 எடுத்துடணும். டின்னர் பார்த்தீங்கன்னா 7 to 8 தான் எடுக்கணும். After that you should not take dinner.
Okay,
வேறு ஏதாவது லிக்விட்ஸாக எடுத்துக்கலாமே ஒழிய டின்னரை வந்து 8 o'clock close பண்ணிடணும்.
க்ளோஸ் பண்ணி
அந்த மாதிரி நம்ம ஃபாலோ பண்ணதில்லை. இங்கே பாருங்கள், நிறைய பேர் பார்த்தீங்கன்னா டெவலப்டு சிட்டிஸில் எடுத்திங்கன்னா லேட் நைட்டு ஜங்க் ஃபுட்டு, அதே மாதிரி லேட் ஆகிடும், சாப்பிட்றது லேட்டு.
ஆஃபீஸ்லேருந்து வர்றதுக்கே லேட் ஆகிடும்.
இவங்க வர ஹஸ்பண்ட் ஒர்க் பண்ணுறனால ஒய்ஃபு அவங்களுக்காக காத்திருந்துட்டு அவங்களும் லேட்டாக சாப்பிட்றாங்க. ஆல்ரெடி ஒர்க்கிங் விமனாக இருந்தாலும் அவங்களுக்கு நைட் ஷிஃப்ட்டு அந்த மாதிரி இருக்கலாம், அவங்களும் லேட் லேட்டாக சாப்பிட்றாங்க. அப்படி சாப்பிடும்போது வந்து அந்த மெட்டபாலிசம் வந்து சரியாக இருக்கிறது இல்லை. இன்சுலினால் சுரக்கிறதுக்கு அது முடியறதில்ல, அது வந்து கட்டுப்படுத்தப்படுது. இன்சுலினோட சுரப்பி அளவு குறையுது. அதனால் லைஃப் ஸ்டைல் ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட். தூங்கணும் மெயினாக 8 hours good sleep is a must. நிறைய பேர் நீங்கள் பார்த்தீங்கன்னா லேட் நைட்டில் நான்வெஜ்ஜு அதை இதையும் சாப்பிட்டுட்டு ஜங்க் ஃபுட்டெல்லாம் சாப்பிட்டுட்டு அப்படியே எங்கெங்கே ப்ராசஸ்டாக
சரியான நேரத்தில் உணவு உட்கொள்ளாமல் இருப்பதும் நீரிழிவு நோய்க்கு ஒரு காரணம் என்று சொல்லப்படுகிறது. மாறி வரும் உணவு பழக்க வழக்கம், இரவு நேர பணிச்சூழல் போன்ற காரணங்களால் உடலில் ஏற்படக்கூடிய மாற்றங்களும் நீரிழிவு பாதிப்பை ஏற்படுத்துகிறதா டாக்டர்? குறிப்பாக சொல்லணும்னா இப்போ உள்ள இந்த ஐடி ஃபீல்டில் நைட் ஷிஃப்ட் முடிஞ்சு வர்றவங்க அந்த பிரியாணி அந்த மாதிரி இதை சாப்பிட்றாங்க
அதெல்லாம் சாப்பிட்றாங்க. ஆமாம், அதே தான் சார் எக்ஸாக்ட்லி. அவங்க வந்து நல்ல ப்ராசஸ் ஃபுட் இப்போ பார்த்தீங்கன்னா அது காலையில் ப்ராசஸ் பண்ணி வச்சுருப்பாங்க, அதை ரீஹீட் பண்ணிலாம் கொடுப்பாங்க. அந்த மாதிரி ஃபுட்டெல்லாம் நம்ம சாப்பிடக்கூடாது. அதெல்லாம் it leads to diabetes. அதே இது டெவலப்பிங்கில் எடுத்துக்கிட்டிங்கன்னா அங்கே நல்ல அவேர்னஸ், ஃப்ரெஷ் வெஜிடபிள்ஸ் அவங்க சாப்பிட்றது, காலையில் கருக்காலன்னு சொல்லுவாங்க, சீக்கிரமாக அதிகாலையில் எழுந்திருக்கிறது, 5 o'clock எழுந்து அவங்களோட ஆக்டிவிட்டீஸ்.
அதிகாலையில்
சரி, காலையில் எழுந்திங்கன்னா அவங்க பாருங்கள் சீக்கிரமாக எழுந்திருப்பாங்க. அதே மாதிரி இரவு கூட அவங்க உறக்கம் வந்து 9, 9:30க்கெல்லாம் தூங்கிடுவாங்க. That is a good habit. அது மட்டும் இல்லை, வாக்கிங், அவங்க எழுந்தவுடனே வாக் பண்ணுவாங்க. எதாவது அவங்க லேண்ட்ஸ் இருக்குமோ இல்லை லேண்ட்ஸ் இல்லாதவங்க கூட அப்படியே ரோடு வழியாக நடந்து போய் ஃப்ரெண்ட்ஸை பார்த்துட்டு ஒரு டீ கடையில் உட்காந்து டீ சாப்பிட்டுட்டு, ஸோ அந்த வாக்கிங் அந்த மாதிரி.
சாப்பிட்டு அதான்
அது மட்டும் இல்லாமல் fresh vegetables, life style அவங்களுக்கு வந்து நல்லா டிஃப்ரெண்ட்டாக இருக்கும்.
life style
அவங்க வந்து ஒர்க் பண்ணுறாங்க, ஹார்ட் ஒர்க் பண்ணுறாங்க. அதுக்காக டெவலப்டு இதில் ஒர்க் பண்ணலன்னு நான் சொல்ல வரல. They are also Over work.
வேறு
ரெண்டாவது ஃபிசிக்கல் ஆக்டிவிட்டி ரொம்ப கம்மி.
பிசிக்கல் ஒர்க்கிங் கிடையாது.
இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் இப்போ நம்ம டெவலப்டு சிட்டிஸில் எடுத்துட்டிங்கன்னா வெஹிக்கிள்ஸ் பாருங்கள், எவ்வளோ வெஹிக்கிள்ஸ் இன்க்ரீஸ் ஆயிடுச்சு.
அதான்.
ஃபார் எக்ஸாம்பிள் ஸ்கூட்டரு, காரு, எல்லார்கிட்டையுமே கார் இல்லாதவங்களே கிடையாது, ஸ்கூட்டர் இல்லாதவங்க கிடையாது.
ஆமாம் ஆமாம்.
கேர்ள்ஸ் கூட இப்போ நல்லா எல்லோரும் டூ வீலரில் இப்போ இது பண்ணுறாங்க.
எல்லாரும் வெஹிக்கிளாக
பிசைட்ஸ் மெட்ரோ ட்ரெயின், இந்த மாதிரி ஸோ மெனி ஃபெசிலிட்டிஸ்.
அதான்
வராது not even ஒரு 1 or 2 kilometres வாக்கு கூட அவங்களுக்கு கிடையாது.
கிடையாது.
அதை தவிர அவங்க வந்து டைம் ஸ்பெண்ட் பண்ணுறதே கிடையாது. அப்படியே ஒர்க் பண்ணிக்கிட்டே இருக்கிறது, ஸ்ட்ரெஸ் ஆகிக்கிட்டே இருக்கிறது. Not only அப்புறம் வீட்டுக்கு போய் அவங்க வந்து ஃபிசிக்கல் ஆக்டிவிட்டி, அதாவது ஒர்க்கும் பண்ண வேண்டியதாக இருக்குது. So they're over worked also. அது மாதிரி ஒர்க் பண்ணக்கூடாது. நம்ம ஃபிசிக்கல் ஆக்டிவிட்டி, மென்டல் ஆக்டிவிட்டி எல்லாத்துக்குமே ஒரு கண்ட்ரோல் பேலன்ஸ்டாக நம்ம எடுத்துகிட்டு போகணும்.
பேலன்ஸ்டு இருக்கு.
எதுவுமே மென்டல் ஆக்டிவிட்டியும் பேலன்ஸ்டாக இருக்கணும், ஃபிசிக்கலும் இருக்கணும், மெடிடேஷன் இருக்கணும். அதெல்லாம் இருந்தால் கொஞ்சம் நல்லா. இந்த ரீசன்கனால தான் பார்த்திங்கன்னா டெவலப்பிங்கில் வந்து நமக்கு அதோட இது வந்து கம்மியாக இருக்குது பர்சன்டேஜ், டெவலப்டில் வந்து நமக்கு ஜாஸ்தியாக இருக்குது.
தங்களுடைய பிஸியான அலுவலர்களுக்கிடையே அரங்கிற்கு வந்து நேயர்களுக்கு தெளிவான நீரிழிவு பாதிப்பு குறித்து விளக்கம் அளித்ததற்கு மிக்க நன்றி டாக்டர். நன்றி.
மிகவும் நன்றி.